ஆதியாகமம் 26:12 முதல் வாசிக்கலாம். ஆதியாகமம் 26:12 முதல். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் சொல்லுங்க 100 மடங்கு பலன் அடைந்தான். எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது. 13ஆம் வசனம் இன்னும் மகிழ்ச்சியா இருக்கிறது. அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஐயோ, இன்னும் சந்தோஷமா இருக்கிறது. 14ஆம் வசனம் இன்னும் சந்தோஷமா இருக்கிறது. அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். ஆனபடியால், இப்பதான் விஷயம் வருது, ஆனபடியால் பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். ஆம், வளர்றது பெருகிறது 100 மடங்கு ஆசீர்வாதம். இன்றைக்கெல்லாம் கர்த்தர் உங்களை 100 மடங்கு பெருக பண்ணுவார்னு உடனே எல்லாரும் உற்சாகமாய் கை தட்டிடுறாங்க. பா, 100 டைம்ஸ் கர்த்தர் என்னை பெருக பண்ண போகிறாரா, ரொம்ப சந்தோஷம்தான். 100 மடங்கு பெருகினதுக்கு அப்புறமா வேலைக்காரன் வேலைக்காரி அதிகரிச்ச பிறகு ஆட்டு மந்தை மாட்டு மந்தை பெருசாகி வர வர பெரியவனானான். அந்த சிரிச்சுக்கிட்டு இருந்த முகம் பின்னால வர்ற பிரச்சனையை பார்த்த உடனே கொஞ்சம் பயந்துருது. என்னன்னு கேட்டா, இதன் நிமித்தமாகவே பெலிஸ்தியர்கள் அவன் மேல் என்ன செய்தாங்க? பொறாமை கொண்டாங்க. பின்வரும் வசனங்களை படித்தீங்கன்னா பிரச்சனைகள் ஆரம்பித்தது. அப்போ வளர்ச்சியில நம்ம சந்திக்க வேண்டிய முதலாவது பிரச்சனை என்னவென்றால் பொறாமை. That's why I say, arm yourself to face envy if you are on the road to exceeding fruitfulness. மிகவும் அதிகமாய் கர்த்தர் நம்மை பலுக பண்ணுவார் என்று விசுவாசித்து அதை அடைய வேண்டும் என்று நீங்க பாதையில எதிர்நோக்கி செல்லும் போது ஒரு காரியத்திற்கு ஆயத்தமாகி விடணும். என்ன தெரியுமா? நானும் என்ன செய்வேன்? அதிகமான பொறாமைக்கு முகம் கொடுக்க என்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பொறாமை சும்மா விடாது. நீங்கள் அதே அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவன் தகப்பனாகி ஆபிரகாம் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளெல்லாம் தூர்த்து இந்த பெலிஸ்தியர்கள் மண்ணினால் என்ன செய்தாங்க? நிரப்பி போட்டாங்க. அது ரொம்ப எதிர்வினையான காரியங்கள் வந்தது. எப்போனா விஸ்தரிப்பு. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான காரியத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும். வளர்ச்சி வந்தாலே பொறாமை எழும்பிடும். பொறாமையை கண்டு பயப்படுறவங்க எல்லாம் வளரவே முடியாது. பொறாமைன்றது வளர்ச்சியோடு கூடவே ஒரு பேக்கேஜா வரும். பொதுவாக இந்த ப்ராடக்ட்லாம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்க வந்து ஒரு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கினால் உங்களுக்கு ஒரு ஷாம்பு ஃப்ரீயாய் கொடுக்கப்படும். அப்படி வருதா இல்லையா? ஏதாவது ஒன்று புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்தாலே கூட ஒரு ஃப்ரீன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி 100 மடங்கு ஆசீர்வாதம் வேண்டும் வாக்குத்தத்தம் என்றால் ஃப்ரீயா ஒன்று கூட கொடுப்போம். என்ன அது? பொறாமை. வளர்ச்சின்னு வந்துட்டாலே கூடவே சேர்ந்து இலவசமா வரப்போறது என்னது? பொறாமை. அதுக்கு நீங்க ரெடி ஆகிக்கணும். அதுக்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். உங்களை நீங்க பலப்படுத்திக் கொள்ளணும். அதெல்லாம் பார்த்து மறந்துடவே கூடாது. பொறாமையின் வார்த்தைகள், பொறாமையின் செய்கைகள், பொறாமையின் பேச்சுக்கள், பொறாமையினால் வரும் எல்லா விதமான கிரியைகளையும் நம்ம கண்டிப்பா எதிர்கொள்ள ஆரம்பிச்சோம். நான் அதை பார்த்திருக்கேன். எப்பொழுதுதான் ஊழியம் வளருதோ ஒரு பொறாமையினுடைய வெளிப்பாடை பல இடங்கள்ல, பல பேரிடத்துல, பல வகைகள்ல, பல விதங்கள்ல வெளிப்படுறதை நீங்க பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் கர்த்தர் ஒரு மகிமையான கிரியை செய்து ஒரு புதிய இடத்துல ஒரு புதிய காரியத்தை நமக்கு செய்து எல்லைகளை விஸ்தாரமாக்கும் போது ஒரு பெரிய ஆன்ஸ்லாட் ஆஃப் என்வி, ஒரு பயங்கரமான பொறாமையின் வெளிப்பாடு எதிர்வினையாக எழும்புகிறதை நிச்சயமா நாம் சந்தித்துதான் ஆகுவோம். இந்த பொறாமை எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு 4 காரணங்களை சொல்றேன். 4 காரணங்கள் ஏன் ஜனங்களுக்குள்ள இந்த பொறாமை எழும்புகிறது என்று கேட்டால், பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்க. மனுஷன் படும் எல்லா பிரயாசமும் பயன்படும் எல்லா கிரியையும் அயலானுடைய பொறாமைக்கு ஏதுவாய் இருக்கிறது என்று நான் கண்டேன். மனுஷர் படும் பிரயாசம், பயன்படும் எல்லா கிரியையும். இந்த பயன்படும் எல்லா கிரியை அப்படின்ற வார்த்தை ஆங்கிலத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. It says every skillful work, every skillful work. NKJVல அப்படிதான் இருக்கு. எவ்ரி ஸ்கில்ஃபுல் ஒர்க். அதாவது இன்னொரு விதமாய் சொன்னால், திறமை உங்கள்கிட்ட ரொம்ப இருந்து நீங்க வளர்றீங்க, பெருகிறீங்க அப்படின்னா பொறாமை வந்துடும். That's why I call it unacquirable skills will always invite envy. பெற முடியாத திறமைகள் ஒருவரில் இருக்கிறதை நாம் காண்போமானால், ஐயோ அவங்ககிட்ட இருக்கிற திறமையை என்னால பெற முடியலையே அப்படின்னு ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னா நம்ம மேல பொறாமை தான் கொள்வாங்க. ஐயோ இவருடைய திறமையை நானும் பெறணும், அல்லது இதை போல வேற திறமைகளை வளர்த்துக்கணும் விருப்பம் வராது. இவர்கள் பெறுகிற, இவர்கள் வைத்திருக்கிற திறமை எனக்கு இல்லையே, இவங்க சாதிக்கிற விதமாக என்னால திறமையா செய்ய முடியலையே அப்படின்னு கண்டுபிடிச்சாலே அதற்கு எதிர்வினை என்னது? பொறாமை. அதனால அவங்க நல்லா பாடுறாங்க, நல்லா செய்யறாங்க, நல்லா வேலை செய்யறாங்க, நல்லா அட்மினிஸ்டர் பண்றாங்க, நல்ல காரியங்களை நிர்வகிக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்த உடனே இந்த திறமை நமக்கு இல்லையேன்னு பார்க்குறவங்க பொதுவா எதுல எழும்புவாங்கன்னு கேட்டா பொறாமை. பெற முடியாத திறமை, அன்அக்வயரபிள் ஸ்கில்ஸ். ரெண்டாவது எதனால பொறாமை வருகிறது என்று சொன்னா, ஆதியாகமம் 27:41.
ஆதியாகமம் 27:41. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்தான் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் 37:4. அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் யோசேப்பை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனுடைய பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். Second reason why envy can rise என்னன்னு சொன்னா அன்ஆன்டிசிபேட்டட் சக்சஸ், எதிர்பாராத வெற்றி அல்லது சுகவாழ்வு. பொறாமைக்கான ரெண்டாவது காரணம், நீங்க தோற்று போவீங்கன்னு எதிர்பார்த்திருப்பாங்க, அல்லது நீங்க ஜெயிக்கிற பாதைக்கே வரமாட்டீங்க, நீங்க சாமானிய ஒரு மனுஷன் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா நீங்க எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு உடனே அவங்க கொடுக்குற எதிர்வினை என்னன்னு கேட்டா பொறாமை. நீங்க அழிஞ்சிருவீங்க, நீங்க முடிக்க மாட்டீங்க, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் முடிக்க முடியாதுன்னு நினைச்சிருப்பாங்க. முடிச்சிட்டீங்க, நீங்க பெற்றுட்டீங்க, நீங்க வெற்றி எடுத்துட்டீங்க, நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு அவங்க பார்த்துட்டா உடனே அவங்க எப்படி எழும்புவாங்கன்னு கேட்டா பொறாமையினால் எழும்புவாங்க. பொறாமை. மூன்றாவது, இந்த பொறாமை எதனால வருகிறது என்று கேட்டா ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 1 முதல் 2. ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டாள் என்று பார்க்க. யாக்கோபுக்கு தான் பிள்ளை பெறல, ஆனா லேயாள் என்ன செய்கிறாள்? பிள்ளை பெறுகிறாள். Third reason, unacceptable setback. Unacceptable setback or failures. ஏற்றுக்கொள்ள முடியாத பின்னடைவுகள் அல்லது தோல்விகள். ரெண்டு பேரும் ஒன்னாதான் ஆரம்பிச்சோம், ஆனா நான் தோத்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க என்ன செய்யறாங்க? ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியல. காயின் ஆபேல் ரெண்டு பேரும் காணிக்கை ஒரே நேரத்தில் கொண்டு வந்தாங்க. ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, காயினுடைய காணிக்கை நிராகரிக்கப்படுகிறது. விளைவு என்னன்னு கேட்டா இந்த காயினுடைய இருதயத்திலே கோபமும் பொறாமையும் எழும்புகிறது. தன் சகோதரனை அழித்து விட வேண்டும் என்ற அளவுக்கு கோபம் எழும்பிருச்சு. பொதுவாகவே இந்த தோல்வி நேரத்துல தோல்வியை கையாள தெரியாதவர்கள், தங்கள் தோல்விக்கு அவங்க பொறுப்பேற்கிறதற்கு மனம் இல்லாதவங்க எப்படி வெளிப்படுவாங்கன்னு கேட்டா பொறாமையில தான் வெளிப்படுவாங்க. நம்ம மிஸ்டேக் என்ன அப்படின்னு அவங்க செக் பண்றதுக்கு அவங்களுக்கு மனசு சில பேருக்கு இருக்காது. They don't take responsibility for their failures. அதுபோல இன்னொரு முறை நாம முயற்சி எடுத்து நாமும் ஜெயிக்கலாம் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. நீ ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சினா நானும் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிக்கணும் அப்படின்ற அன்ரிட்டன் ரூல் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த மற்றவர்களுடைய வெற்றிகளை கொண்டாட முடியாதவர்கள், மற்றவர்களுடைய ஜெயங்கள்ல பிரியமில்லாதவர்கள் பொதுவாகவே பொறாமை நிறைந்தவர்களாய் மாறிவிடுவார்கள். நான்காவது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம், தமிழிலே 17ஆம் வசனம், ஆங்கிலத்தில் 18ஆம் வசனம்.
பொறாமையினாலே அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்தான். பொறாமையினாலே அவரை ஒப்பு கொடுத்தார். The fourth reason for envy is this: unattainable superiority. எட்ட முடியாத உயர்வு. எட்ட முடியாத உயர்வு. என்னால் அந்த உயர்வை எட்டவே முடியல. இயேசு வந்து ஒரு தச்சனுடைய மகன், பள்ளிக்கூடத்துக்கே போகாதவர், கல்வி அறிவில்லாதவர். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் எங்க போனாலும் திரள் கூட்டமான ஜனங்கள் அவர்கிட்ட வர்றாங்க. அவர் கைகளால் அற்புதங்கள் நடக்கிறது. அவர் பேச்சில் பார்த்தா அவ்வளவு கிருபையும் ஞானமும் வெளிப்படுகிறது. ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. மகிமையான செய்கைகள் அவர் மூலமாய் செய்யப்படுது. ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பரிசேயர், சதுசேயர், வேத பாரகர் பார்த்தா இவங்க இதுக்குன்னே படிச்சுட்டு இவங்க ஜனங்கள் மத்தியில தங்களை பெரிய தலைவர்களாக இவங்க நிலைநிறுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து எந்த பேரோ புகழோ வெற்றியோ அவங்களுக்கு உயர்வோ கிடைக்கல. இவங்களை விட்டுட்டு இப்ப எல்லாரும் இயேசு பின்னாடி போறாங்க. அந்த எட்ட முடியாத உயர்வை இயேசு அடைந்ததுனால வேதம் சொல்லுது, பிலாத்தே கண்டுபிடிச்சானா, இது பொறாமையில தான் அவரை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒன்ன மறந்துடாதீங்க, கர்த்தர் நமக்கு திறமைகளால் நம்மை நிரப்பும் போது, எல்லாரும் திரும்ப சொல்லுங்க, நம்மை திறமைகளால் நிரப்பும் போது, ரெண்டாவது நமக்கு எதிர்பாராத வெற்றிகளை தரும்போது, சொல்லுங்க, எதிர்பாராத வெற்றிகளை தரும்போது, மூன்றாவது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத பின்னடைவுகளை சந்திக்கும் போது, சொல்லுங்க, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத பின்னடைவுகளை சந்திக்கும் போது, நான்காவது தேவன் நமக்கு எட்ட முடியாத உயர்வை தரும்போது, சொல்லுங்க, விளைவு என்ன? பொறாமை. மறந்துடாதீங்க. இந்த பாதையை வந்து ஜெயிக்கிற ஒவ்வொருவரும் கண்டுபிடிப்பாங்க. மேன்மைப்படுத்தப்படுகிற, எல்லைகள் விஸ்தாரமாகிற, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை பலுகி பெருக பண்ணும்போது நிச்சயமாய் இதை ஃபேஸ் பண்ணி தான் நீங்க தீர்வீங்க. நீங்க இந்த நேரத்தில் அழவும் கூடாது, பயந்துடவும் கூடாது, ஓடிடவும் கூடாது. This is a natural reaction. இது மனுஷீக ஒரு மாமசீக ஒரு வெளிப்பாடு என்பது நீங்கள் எதிர்பார்த்து தான் இருக்கணும். ஒரு வெற்றிக்கு நேரா நீங்க ஓடிட்டு இருக்கும்போது, ஒரு கோப்பையை நீங்க தூக்கும் போது, வெற்றி வாகை சூடப்படும் போது, கிரீடம் சூடப்படும் போது, நீங்கள் ஒரு உயர்வை நீங்கள் அடையும் போது நீங்க ரெடியாவே போங்க. எங்க இருந்து எரிச்சல் வருமோ தெரியாது, எங்க இருந்து பொறாமை வருமோ தெரியாது. ஆனா அதை எதிர்கொள்றதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். அதை கண்டு நான் பயப்பட மாட்டேன், அதை கண்டு சோர்ந்து போக மாட்டேன், அதற்கு நான் எதிர்வினை ஆற்ற மாட்டேன் அப்படின்னு நீங்க உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். இது வந்து கர்த்தர் நமக்கு பலுகும் போது கொடுக்கிற அல்லது நாம சந்திக்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
ஈசாக்கை பார்ப்பீர்களானால் இவனுடைய விஸ்தரிப்பு 100 மடங்கு பலன், அவனுடைய வீட்டுல பெரிய பெருக்கம், அவன் வர வர பெரியவனாகி பலத்து மாறி அவன் வீட்டில் இருக்கிற ஆடு மாடுகள்லாம் பெருகி வேலைக்காரர் வேலைக்காரிகள் அதிகமான உடனே வீட்டுக்குள்ள பெரிய சந்தோஷம் தான். ஆனா சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் என்ன வந்தது? பெரிய பொறாமை, எரிச்சல் எழும்பிருச்சு. அவங்க அப்பா காலத்துல வெட்டப்பட்ட கிணறுகளை எல்லாம் இந்த பெலிஸ்தர்கள் என்ன செய்தாங்க? மண்ணினால தூற்றி போட்டாங்க, எல்லாத்தையும் போட்டு க்ளோஸ் பண்ணாங்க. அப்போ பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஈசாக்கு என்ன செய்தாரு? நீ எனக்கு தொந்தரவு கொடுத்தா நான் உனக்கு தொந்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு எதிர்வினையாட்டினாரா? இல்ல. தோண்டி தண்ணி வந்த போது எங்களுதுன்னாங்க. அவனுக்கு புரிஞ்சிருச்சு ஏன் அவங்க அவங்களுதுன்னு சொல்றாங்கன்னு அவனுக்கு புரிஞ்சிருச்சு. அவங்களுக்குள்ள இருக்கிற பொறாமை. சொல்லுங்க, என்னது பொறாமை? பொறாமையில தான் இவன் இப்படி வம்புக்கு வர்றான். ரெண்டாவது தோன்றான், தண்ணி வருது, தண்ணி எங்களுதுன்றாங்க. சரிப்பா, உன் பிரச்சனை எனக்கு என்னன்னு புரியுது, உன்னை போலவே நான் மாற விரும்பல. அவன் கடந்து போனான். கடந்து போய் மூன்றாவது ஒரு கிணறை தோண்டுகிறான். அங்கே தண்ணீர் வந்தது. அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? சலிப்பாயிடுச்சு, பேட்டரி காலி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அப்போ நம்ம கர்த்தர் நம்மை பலுக பண்ணும்போது, பெருக பண்ணும்போது, நமக்கு விரோதமா பொறாமையில எழும்பி பேசுறவங்களோ சண்டை போடுறவங்களோ எதிர்த்து வர்றவங்களெல்லாம் நீங்க பார்த்தா, நீங்க போய் எதிர்த்து போய் அவங்ககிட்ட சண்டை போட்டீங்கன்னா உங்க அபிஷேகமே போயிடும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நீங்க இழந்துருவீங்க. பதிலுக்கு பதில் செய்யாதீங்க, செய்யவே செய்யாதீங்க. ஏப்பா, நான் ஆசீர்வதிக்கல, நான் பலுக பண்ணல, கர்த்தர் என்னை பலுக பண்ணுகிறார். நான் கர்த்தரை பார்த்துட்டு தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருப்பேன்ப்பா. தண்ணி வந்து அது எனக்கு வரணும்னு கர்த்தர் வச்சிருந்தா, எனக்கு ஒரு ரெகபோத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அதனால நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன், வெட்டிக்கிட்டே இருப்பேன்னு போயிட்டே இருக்கணும். நம்ம உட்காந்து அப்படியே அந்த முதல் கிணத்துலயே ஈசைக்கிலே உட்காந்து அழ ஆரம்பிச்சிடக்கூடாது. எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க, என் மேல அவ்வளோ பொறாமை, என் மேல அவ்வளோ பொய்யா குற்றம் சாட்டுறாங்க, எனக்கு விரோதமா எழும்பிட்டாங்க அப்படின்னு உட்காந்துட்டீங்கன்னா முடிஞ்சது. அந்த கிணத்துல உங்களையும் போட்டு மூடிடுவாங்க. நீங்க போயிட்டே இருக்கணும், கீப் ஆன் மூவிங். நீங்க தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் வரும்பா. பேசுறவன் அடங்குறதுக்கும் ஒரு காலம் இருக்கு, எதிர்த்து வர்றவன் அடங்குறதுக்கு ஒரு காலம் இருக்கு. அவங்க பேசுறது பேசிட்டு போட்டோம், அவங்க வெட்டுறது வெட்டிட்டு போட்டோம், அவங்க கிளைம் பண்றது கிளைம் பண்ணிட்டு போட்டோம், அவங்க சண்டை போடுற வேலையை அவங்க செஞ்சுட்டு போட்டோம். நம்ம வேலை என்ன? சண்டை போடுறது இல்லை. நம்ம வேலை என்ன? தோண்டி கொண்டே போகணும். முடிவுல ஜெயத்தை கர்த்தர் நமக்கு தருவா. ஹல்லேலூயா. அதனால பொறாமையையும் எரிச்சலையும் நீங்க எதிர்கொள்றதுக்கு நீங்க ஆயத்தம் ஆயிடணும். நீங்க ஆயத்தம் ஆயிடணும். சிலருடைய மாம்ச சுபாவங்கள், அவர்களுடைய கீழ்த்தரமான எண்ணங்கள் இன்னொருவருடைய வளர்ச்சியையும் மேன்மையும் ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கவே அனுமதிக்காது.
They cannot live with somebody's victory. சிலர் தங்கள் வாழ்க்கையில வெற்றியவே பார்க்காததுனால வெற்றி அடைகிறவங்க எல்லாரையும் பார்த்து அவங்க எரிச்சல் அடைவதான் செய்வாங்க. நீங்க அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. நீங்க அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிரும். அவங்களுக்கு எந்த பாடமும் புகட்டாதீங்க. உங்களுக்கு நீங்க பாடம் புகட்டி கொள்ளணும். இதன் நடுவில் நான் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. முடிவில் கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை, வாக்குத்தத்தம், எனக்கு கொடுத்த உடன்படிக்கையை நிறைவேற்றி அதை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஈசாக்க பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு வெட்டிட்டு போயிட்டே இருக்கிறாரு. கடைசியில பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சண்டை போட்டவங்கெல்லாம் திருப்பி வந்து அவர்கிட்ட சமாதானம் பண்ணாங்க. அப்பா, உன்னை நாங்கள் இனிமேல் என்ன பண்ண மாட்டோம், தொந்தரவு பண்ண மாட்டோம், நீ எங்களை என்ன பண்ணாத தொந்தரவு. இவன் எங்க தொந்தரவு பண்ணா? அவனுக்கு இருக்கிற பயம் வேற ஒண்ணும் இல்லை. நம்ம இவ்வளவு தொந்தரவு பண்ணியிருக்கோமே, இவ்வளவு கிணறை நம்ம கிளைம் பண்ணியிருக்கோம், தோண்டின கிணறெல்லாம் மண்ணால மூடி இருக்கோம், நாளைக்கு இதே வேலையை நமக்கு செஞ்சிருவானோ அப்படின்னு அவனுக்கே ஒரு பயம் வந்து என்ன பண்ணான், வந்து சமாதானம் பண்ணினான். அந்த காலமும் வருது. நீங்க இப்ப பொறுமை இழந்துடக்கூடாது. நீங்க பொறுமையா தொடர்ந்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் பழுக்கத்திலே வருகிற பிரச்சனைகள். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வருதுன்னா எரிச்சல் எழும்ப தான் செய்யும். அதெல்லாம் பார்த்து அப்படியே மிரண்டுறாதீங்க, பயந்துராதீங்க, அதெல்லாம் வரும்பா. ஆனா பெருக்கத்தையும் பழுக்கத்தையும் கொடுக்கிறவர் கர்த்தர். ஆனால் இதையும் தாண்டி செல்ல ஆண்டவர் பலன் தருவார். ஹல்லேலூயா. அதனால சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பழுக்கம் வரும்போது அந்த எரிச்சலோ பொறாமையோ வந்து அட்டாக் பண்ண உடனே போதும் கர்த்தாவேன்னு உட்காந்துடுறாங்க. அப்படி உட்காரவே கூடாது. அதான் பெரிய தோல்வி. இன்னும் அதிகமா செய்யணும். ஈசாக்கு அப்படித்தானே செஞ்சாரு. ஏசேக்க வந்து தண்ணி வந்தபோது எடுத்துக்கிட்டாங்கல்ல, இனிமே கிணறே தோண்டாதீங்கப்பா, அவங்க தான் தோண்டி முடிச்ச உடனே தண்ணி எடுத்துக்கிறாங்க, இனிமே ஒண்ணுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் உட்காரல. வெட்டுங்கப்பா இன்னொன்னு அப்படின்னாரு. வெட்டினா அங்கேயும் என்ன பண்ணுதாங்க, பொறாமையில வந்து எங்களுதுன்னு சொல்லி கேட்டாங்க. வாங்கப்பா இன்னொன்னு வெட்டலாம் வாங்க அப்படின்னு திரும்ப என்ன பண்ணாரு, வெட்டினார். ரெகொபோத் வரைக்கும் வெட்டிக்கிட்டே தான் இருந்தார். நான் நிச்சயமா நம்புறேன், மூணாவது கிணத்தையும் வந்து அவங்க சண்டை போட்டிருந்தா வாங்கப்பா வாங்க வெட்டலாம்னு சொல்லி அவர் தொடர்ந்து என்ன பண்ணிருப்பாரு, வெட்டியிருப்பாரு. நீங்களும் அதே மாதிரி தான் தொடர்ந்து முன்னேறணும். சபையும் அப்படிதான் முன்னேறணும். எந்த வார்த்தையெல்லாம் பார்த்தாலும் அப்படியே கலங்கிடவே கூடாது. நம்மோடு இருந்து நம்மை பலுக பண்ணுகிறவர் மனுஷன் அல்ல, கர்த்தரே நம்மை பலுக பண்ணுகிறார். அதனால சோர்ந்தே போகக்கூடாது. எந்த நிலையிலும் மனரம்யமாக, மகிழ்ச்சியாக, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போகவே கூடாது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. வாக்கு பண்ணினவர் மாறவே மாட்டார். அவர் உண்மை உள்ளவர். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நான் என்ன செய்ய மாட்டேன்? சோர்ந்து போகவே மாட்டேன். வாக்கு பண்ணினவர் மாறிடார். ஒரே ஒரு சரணம் பாடுவோமா? வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். நீ என்ன செய்யாதனே, சோர்ந்து போகவே போகாதே. சேர்ந்து பாடுவோம். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே,
நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். அவருடைய வேலையை அவர் செய்வார். அவர் நம்மளை பார்த்து சொன்னார், நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன், உன்னோட நான் உடன்படிக்கை பண்ணேன், நீ என்ன பின்பற்றி வாப்பா, அவங்கள தான் பார்க்காத. அவன் கத்திக்கிட்டு தான் இருப்பான், அவன் தான் பேசிக்கிட்டு இருப்பான், அவன் வெட்டிட்டு வெட்டினதை தன்னுடைய இருந்துவான், வெட்டினதை மூடுவான், என்னென்னமோ பண்ணுவான்ப்பா, நீ அதெல்லாம் பார்க்காத, அவங்களோட போய் நீ போராடாத, என்ன மாத்திரம் பார்த்துட்டு முன்னாலே வா, நீ சோர்ந்து போயிடவே போகாத. ஒரு முறை சொல்லுவோம், சோர்ந்து போக மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். சொல்லுங்க வாயை திறந்து. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார். சோர்ந்து போகேனே பாடுவோம். சோர்ந்து போகேனே, நான் சோர்ந்து போகேனே, சோர்ந்து போகேனே, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். பாடுவோம். சோர்ந்து போகேனே, நான் சோர்ந்து போகேனே, சோர்ந்து போகேனே, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். ஹல்லேலூயா. முதலாவது கர்த்தர் நம்மை பலுகி பெருக பண்றது, மிகவும் அதிகமாய் பலுகி பெருக பண்ணும்போது சந்திக்க வேண்டிய முதல் பிரச்சனை பொறாமை. You have to arm yourself to face envy. இந்த பொறாமையை எதிர்கொள்ள சந்திக்கிறதற்கு ஆயத்தமாகிடணும். கர்த்தர் நம்மை பெருக்கத்தின் பாதையில் கொண்டு போகும்போது.